உங்களுக்கு திருச்செந்தூர் ரொம்ப பிடிக்கும். ஆனாலுமே இந்த பிளேஸ்லாம் நீங்கள் போகணுன்னா கண்டிப்பாக திருச்செந்தூரில் பயங்கரமான ஒரு விஷயத்த மிஸ் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். திருச்செந்தூர் அப்படின்னாலே நிறையா ரகசியங்கள், நிறையா சமாதிகள், அதாவது சித்தரோட சமாதிகள் அப்படி இப்படின்னு நிறையா விஷயங்கள் இருக்கும். அதில் எல்லா விஷயத்தையும் ஒரே நாள்லேயே பார்த்துடலாம். அந்த ஒரே நாளில் நீங்கள் பார்க்காத விஷயம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதுக்கப்புறம் இந்த காணொலியில் சொல்கிற விஷயத்த பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம திருச்செந்தூர் பற்றி தெரிஞ்சுக்கலாமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். இதுதான் திருச்செந்தூர். திருச்செந்தூரை ஆள்றது செந்தில்நாதர். இது அறுபடை வீடுகளில் ரெண்டாவது படை வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படை வீடு தான் கடல்ல கடற்கரை ஓரத்தில் இருக்க ஒரு படை வீடு. மீதி எல்லா படை வீடுமே எப்படி இருக்கும் அப்படின்னா குன்று மேலே இருக்கும், அது மலை மேலே ஏறி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ஒரு கோவில் மட்டும்தான் கடலுக்கு பக்கத்திலேயே அமைந்திருக்கும். ரொம்பவுமே விசேஷமான கோவில் அப்படின்னே சொல்லுவாங்க. இந்த கோவிலை பற்றி நம்ம ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் பின்னாடி போனோம், ஆனாலுமே எதுவுமே கிடைக்காது. ஏன் அப்படின்னா இந்த கோவிலை யார் கட்டினாங்க, இந்த கோவில் எந்த ஆண்டில் உருவானுச்சு, எந்த வரலாறுமே இது வரைக்குமே யாருக்குமே தெரிஞ்சது கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கோவில் எப்பயுமே கூட்டமாக இருக்கும். அவ்வளோ பக்தர்களோட வேண்டுதலையும் அந்த ஒத்தால நிறைவேற்றி வைக்கிறார். அவர் யார் அப்படின்னா செந்திலாண்டவர் தான். திருச்செந்தூர் செந்திலாண்டவரை பற்றி தான் இந்த காணொலி முழுக்க பார்க்க போகிறோம். இங்கே உள்ள நிறைய ரகசியமான விஷயங்களையும் இந்த காணொலியில் நம்ம பேசலாம். வாங்க இதுக்கப்புறம் வரலாறு போய் பார்க்கலாம். இந்த திருச்செந்தூரில் என்னென்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா நாளுமே திருவிழா கோலம் தாங்க. ஏன்னா எல்லா நாளுமே பக்தர்கள் வந்துட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு கூட்டம் இருக்கும். ரொம்ப நெரிசலாகவும் சில நாட்களில் இருக்கும். அது எந்தெந்த நாள் அப்படின்னா சஷ்டி, கார்த்திகை அப்படின்னு முருகனுக்கு உகந்த நாட்கள் எல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமான கூட்டத்தை சமாளித்து உள்ளார போய் முருகப்பெருமானை பார்க்க வேண்டியதாக இருக்கும். அதே மற்ற நாட்களில் வந்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். ஆனால் கூட்டமே இல்லாமல் பார்க்கணும் அப்படின்னா அது கஷ்டமான விஷயம்தான். அடுத்த விஷயம் என்ன, இங்கே மட்டும் இவ்வளோ கூட்டம்? சுவாமிமலையில் பார்த்தா நிறைய கூட்டம்லாம் இருக்க மாட்டாங்க, அப்பப்போ தான் வந்து வந்துட்டு போவாங்க. ஆனால் இங்கே மட்டும் ஏன் இவ்வளோ கூட்டம் அப்படின்னு பார்த்தா இங்கே உள்ள ஈசன் இவரை நம்பி யார் இந்த திருச்செந்தூர் மண்ணில் காலை எடுத்து வச்சாலுமே அவருக்கு ஏதாச்சும் ஒரு நல்லதை பண்ணிடுவாராம். அதாவது திருச்செந்தூர் வந்தால் திருப்பம் நிச்சயம் அப்படின்னே சொல்கிறாங்க. அதனாலேயே இந்த கோவிலுக்கு நிறைய பக்தர்கள் வந்து வந்துட்டு போகிறாங்களாம். இங்கே வந்தால் சனி பயிற்சியிலேருந்து எல்லாம் தீர்ந்து போகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குங்க. எல்லா கோவிலுமே எப்பயாச்சும் ஒரு தடவை தான் பாசிட்டிவ் வைப்பை கொடுக்கும். ஆனால் இந்த திருச்செந்தூர் மட்டும் ஒவ்வொரு முறை போகும்போதும் பாசிட்டிவ் வைப்பை கொடுக்குமா. அதனாலேயே பக்தர்கள்லாம் அடிக்கடி வரதுண்டு அப்படின்னும் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. இப்போது நம்ம இந்த திருச்செந்தூர் பற்றி பார்க்கணுன்னா அறுபடை வீடுகளோட சிறப்பு பார்க்கணும். அது என்ன அப்படின்றத பார்க்கலாமா? பழனிக்கு போனால் என்ன நடக்கும் அப்படின்னா நோய் நொடி இல்லாமல் வாழலாம், நோய் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சுவாமிமலை போனால் கல்வி, கேள்வி, அறிவு இது எல்லாமே கிடைக்கும், ஞானம் பெறலாம் அப்படின்னுவாங்க. அதனாலேயே சுவாமிமலைக்கு சின்ன பசங்களெல்லாம் கூப்பிட்டு அடிக்கடி போவாங்க. பழமுதிர்ச்சோலை போனால் குடும்பம்லாம் சேரும், பிரிஞ்சு போக மாட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. திருப்பரங்குன்றம் திருமணத்தடையை நீக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருத்தணி போனால் அமைதி கிடைக்கும் அப்படின்னாங்க. ஆனால் இந்த திருச்செந்தூரில் மட்டும்தாங்க இந்த அஞ்சு கோவிலில் உள்ளதுமே சேர்த்து வச்ச மாதிரி முருகப்பெருமான் கொடுப்பார். அதனால தான் இந்த திருச்செந்தூருக்கு போகாத பக்தர்களும் போவாங்க. எல்லாருமே போயிருக்கணும். ஆனாலும் இது வரைக்கும் நீங்கள் போகலைனாலுமே கண்டிப்பாக ஒரு தடவை போய் இந்த வைபை என்ஜாய் பண்ணிட்டு வந்துருங்க.
இப்படியாப்பட்ட திருச்செந்தூரில் இல்லாததில்லை சொல்லாததில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இங்கே நிறைய சித்தர்களோட ஜீவசமாதி இருக்குது. அது என்னப்பா சித்தர்களோட ஜீவசமாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலை சுற்றி பதினோரு ஜீவசமாதி இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வரைக்குமே நாலு சமாதியை கண் கூட நம்ம எப்பயுமே பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது நிறைய பேருக்கு தெரியாத உண்மை அப்படியும் இருக்குது. நான் பார்த்த சித்தர்களோட ஜீவ சமாதியை சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் அடுத்த தடவை போகும்போது பார்த்துட்டு வந்துடுங்க. நாழிக்கிணறுல குளிக்க போனதுக்கப்புறம் அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் இருக்கும். அது இறங்கி போகிற மாதிரி தான் அமைப்பில் இருக்கும். அந்த கோவிலுக்குள்ளார போய் பார்த்தீங்கன்னா அங்கே மூணு சித்தர்களோட ஜீவசமாதி இருக்கும். அவங்க யார் அந்த மூணு பேரும், அவங்க ஏன் சித்தர்கள் அப்படின்னா, வாழ்நாள் முழுவதும் முருகப்பெருமானையே நினச்சி முருகப்பெருமானுக்காக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த திருச்செந்தூர் கோவில் இருக்கியா, இந்த கோவிலை கட்டுறதுக்கெல்லாம் உதவி செஞ்சு அதுக்கப்புறம் இவங்க ஜீவ சமாதியாக இதே இடத்துல ஆனதா ஐதீகம். அதனால தான் அவங்களுக்கு இதே கோவிலுக்கு பக்கத்துலேயே ஜீவ சமாதி. அந்த மூணு சித்தர்கள் யார் அப்படின்னா காசி சித்தர், மௌன சித்தர், ஆறுமுக சுவாமி சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க மூணு பேரோட ஜீவசமாதியும் நீங்கள் அங்கே பார்க்கலாம். அது கூடவே இன்னொரு அழகான விஷயம் அங்கே இருக்கும். என்ன அப்படின்னா அங்கே ஒரு வேப்ப மரம் இருக்கும். அந்த வேப்ப மரம் படர்ந்து விரிஞ்சிருக்கும். எந்த வேப்ப மரமுமே அப்படி நான் பார்த்ததில்லை. ஆனால் அந்த வேப்ப மரம் பயங்கரமான அமைப்பில் இருக்கும். அந்த வேப்ப மரம் நிழலில் உட்கார்றதுனால நோய் நொடியெல்லாம் போகும் அப்படின்றாங்க. இந்த சித்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாச்சும் ஒரு வரத்தை கண்டிப்பாக தருவாங்களாம். அதனாலேயே இந்த சித்தர் கோவிலுக்கு நிறையா பேர் போயிட்டு வருவாங்க. ஆனால் நிறையா பேருக்கு இப்போ வரைக்கும் தெரியாத உண்மையாகவும் இந்த சித்தர் கோவில் இருக்குது. இதுக்கப்புறம் இன்னொரு சித்தரும் இருக்கார். அவர் எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வள்ளி விநாயக சுவாமி. இவர் யாரு அப்படின்னா இவருமே ஒரு சித்தர் தான். இவரும் இந்த கோவில் திருப்பணியில் ஈடுபட்ட ஒரு சித்தர் தான். இவரோட ஜீவசமாதி எங்கே இருக்கும் அப்படின்னா ராஜகோபுரத்துக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்றாங்க. இது கோவில் நுழைவாயில கடந்து போகணும் அப்படின்னும் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் அடுத்த தடவை போனால் பார்த்துட்டு வந்துருங்க. நானுமே இந்த சித்தர் சமாதியை பார்க்கல. ஆனால் அடுத்த தடவை நான் போகும்போது கண்டிப்பாக பார்த்துருவேன். அடுத்து ஒரு ரகசியம் சொல்லவா? வாங்க வாங்க. அடுத்து இந்த கோவிலில் இப்போ வரைக்குமே ரகசியமாக சொல்ல போகிறது அந்த விபூதி பிரசாதம் தாங்க. அதாவது பன்னீர் இலை விபூதி பிரசாதம் அப்படின்னு இந்த கோவிலில் கொடுப்பாங்க. அது எப்படின்னா தீராத நோயையும் தீர்த்து வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் ஏதாச்சும் லீலை பண்ணியிருப்பாரே, அந்த லீலை என்ன அப்படின்னு பார்க்க போகும்போது தான் ஒரு விஷயம் கிடச்சிச்சு. ஆதிசங்கர் இருக்கார்ல, அவரோட வயிற்று வலியை, அதாவது தீராத வயிற்று வலியை இந்த பன்னீர் இலை பிரசாதம் தான் தீர்த்து வச்சுச்சான். அதனால தான் சொல்கிறாங்களாம் இங்கே பன்னீர் இலை பிரசாதம் விபூதி தீராத நோயையும் தீர்க்கும் அப்படின்னு இப்போ வரைக்குமே ஐதீகம் இருக்குது. இந்த இலை பிரசாதம் காலையில் கோயில் ஓப்பன் பண்ணோன்னா கொடுப்பாங்க, மதிய நேரத்துலையும் கொடுப்பாங்க, சாயந்தர நேரத்துலையும் கொடுப்பாங்க. இதுக்கு நீங்கள் பே பண்ணி தான் வாங்கணும். எவ்வளோ பே பண்ணணும் அப்படின்னா நூறுரூபா கொடுத்தீங்கன்னா அந்த பன்னீர் இலை பிரசாதம் உங்கள் கையில் வந்துடும். இது கோவிலுக்குள்ளார கருவறைக்கு பக்கத்துலேயே ஐயர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வச்சுக்கிட்டே நிற்பாங்க. உள்ளார போனாலே உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிடும்.
அடுத்த ரகசியம், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த நாழி கிணறு தாங்க அடுத்த ரகசியம். இந்த நாழி கிணறுல தண்ணி வத்தினதே கிடையாது. என்னதான் பக்கத்தில் கடற்கரை இருந்தாலுமே இந்த தண்ணி சுவையாக தான் இருக்கும், உப்பு கலந்துருக்காது. என்ன எப்படி சொல்கிற, இந்த தண்ணி யார் உண்டு பண்ணது அப்படின்னு கேட்டால் இங்கே உள்ள நிறைய பேருக்கு தெரியும் இந்த தண்ணியை உருவாக்குனது முருகப்பெருமான் தான் அப்படின்னு. ஆனால் இந்த தண்ணி இப்போ வரைக்குமே விசேஷமான தண்ணி. இதில் நீராடிட்டு தான் நம்ம உள்ளார போகணும். அதுக்காக தான் இந்த நாழி கிணறு வழியாக போகிறோம். இது ரொம்பவுமே அழகான ஒரு குடைவரை மாதிரி இருந்துச்சு. ரொம்ப அழகான அமைப்பில் தான் இந்த இடமுமே இருந்துச்சு. அடுத்த ரகசியம், உள்ளார உள்ள முருகப்பெருமானுக்கு போயிடலாம் வாங்க. இங்கே உள்ள முருகப்பெருமான் எப்படி இருப்பார் அப்படின்னா ரொம்ப அழகான காட்சியில் அழகாக காட்சி தருவார். இங்கே முருகப்பெருமானுக்கு ஒரு மூணு கோலம் மாற்றுவாங்க. அந்த மூணு கோலமும் எதுக்காக மாற்றுறாங்கன்னா, இங்கே முருகப்பெருமான் பிரம்மரோட ரூபத்துலேயும் இருப்பாரா, சிவபெருமானோட ரூபத்துலேயும் இருப்பாரா, மாமாவான விஷ்ணு பகவான் ரூபத்துலேயும் இருப்பாரா. இதை நிரூபிக்க தான் மூணு வேளையும் மூணு அலங்காரம் மாற்றுவாங்க. அது எப்போ மாற்றுவாங்க அப்படின்னா ஆவணி மாசி திருவிழாவில் இந்த மூணு அலங்காரம் மாற்றுவாங்க. என்ன மூணு அலங்காரம் அப்படின்னா மூணு வேளைக்கும் மூணு அலங்காரத்தை மாற்றுவாங்க. அது என்ன அப்படின்னா பிரம்மரை ஞாபகப்படுத்துகிற விதமாக வெள்ளை சாத்தியிருப்பாங்களாம், அதாவது வெண்மையை சாத்தியிருப்பாங்க. விஷ்ணுவை ஞாபகப்படுத்துறது மூலமாக பச்சை சாத்தியிருப்பாங்க, அதாவது பச்சை அலங்காரத்தில் முருகப்பெருமான் காட்சி தருவார். அதுக்கப்புறம் சிவபெருமானை காட்சி தர மாதிரி சிவப்பு சாத்தியிருப்பாங்களாம். இது இங்கே விசேஷமாக நடக்கிறது. இதை பார்க்கறதுக்காக கோடிக்கணக்கான பக்தர்கள் கூண்டோட வருவாங்களாம் திருச்செந்தூருக்கு. அடுத்த விஷயம், இங்கே முருகப்பெருமானுக்கு பக்கத்தில் முருகப்பெருமானே பிடித்து வைத்த பஞ்சலிங்கங்கள் இருக்கும். இது இங்கே விசேஷமான விஷயம். இது கூடவே இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு எய்த்தாப்புல வாகனமாக மயில் ஒன்று தான் இருக்கணும். ஆனால் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மயிலும் இருக்கும், ஒரு நந்தியும் இருக்கும். நந்தி முருகப்பெருமானுக்கு பக்கத்தில் முருகப்பெருமானை பிடித்து வைத்த சிவபெருமானுக்காக இருக்குது அப்படின்னு நினச்சிக்கலாம். ஆனால் ரெண்டு மயில் எதற்கு அப்படின்னு காரணம் தேடி போனால் அங்கே ஒரு காரணம் கிடைக்கும். என்ன அப்படின்னா ஒரு மயில் சூரன், இன்னொரு மயில் இந்திரன். அதாவது சூரனை அழிக்காம சூரனை முருகன் மயிலா மாத்திடுவார். ஓகேவா? அவரோட தீய குணங்களை மட்டும்தான் அழிப்பாரு, முருகன் மயிலா மாத்திடுவாரு சூரனை. அப்படி இருக்கும்போது அதுக்கு முன்னாடி இருந்த முருகனோட வாகனம் யாரு அப்படின்னா இந்திரர். அதனால தான் இங்க ரெண்டு மயில் இருப்பாங்க. இப்போ நம்ம உற்சவருக்கு வந்துடலாமா? உற்சவர் இவரை பற்றி கேட்க போனால் நிறைய ரகசியங்களுக்கு மேலே ரகசியம் வெளிவரும். என்ன அப்படின்னா இந்த கோவில் மட்டும் சுனாமியில் அழியாத கோவில். அதாவது உலகமே சுனாமியில் எப்படி இருந்துச்சு அப்படின்றது நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் சுனாமி வந்தப்போ வேளாங்கண்ணியெல்லாம் அடி மட்டமாச்சு. அது இப்போ வரைக்குமே எல்லாருக்குமே தெரிஞ்ச சில உண்மையான விஷயம்னே சொல்லலாம். ஆனால் இந்த திருச்செந்தூர் மட்டும் கடல் உள்வாங்கினுச்சான், அதாவது முருகப்பெருமானுக்கு பயந்துச்சான். நல்லா தான் இருக்குது, இப்படியே நம்ம எடுத்துக்கலாம்.
ஆனாலும் இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. இந்த சிலையை திருச்செந்தூரில் உள்ள முருகரோட மூலவர் சிலையை எடுத்துகிட்டு போகிறதுக்கு சில வெள்ளையர்கள், அதாவது டச்சுக்காரர்கள்லாம் முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்படி அவங்க திருடிட்டு போகும்போது நடுக்கடலில் கொந்தளிக்க ஆரம்பிச்சிச்சா அவங்க கப்பல். இப்படியே இருந்தால் நம்ம இலங்கைக்கு போக முடியாது. இது எதனால் நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சான். என்ன அப்படின்னா, இந்த சிற்பத்தை நம்ம எடுத்துகிட்டு வந்ததுனால தான் கடல் இப்படி ஆகுது, இதை நம்ம கடலுக்குள்ளார போட்டுட்டா நம்ம பாதுகாப்பாக இலங்கை போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு யோசனை வருது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முருகனோட சிலையை கடலுக்குள்ளார போட்டுடுறாங்க. கடவுளில் போட்டவர் யார் அப்படின்னா அவர் ஒரு டச்சுக்காரர். அவர் பேர் வந்து ஜோன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் கடலில் போட்டு அதுக்கப்புறம் இலங்கைக்கு தப்பிச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் மூலவரே இல்லாமல் தான் இந்த கோவில் நகர்ந்திருக்கு. மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, மூலவர் எங்கேருந்து தெரியாமல். அவங்களாம் என்ன நினச்சிட்டாங்கன்னா, டச்சுக்காரர்கள் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அதாவது ஆங்கிலேயர்கள் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் கொண்டு போகிறாங்க. ஆனால் ஒரு நாள் வடமலையப்பரோட கனவுல முருகப்பெருமான் வராரு. வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ கடலுக்குள்ளார போ, அப்படி நீ கடலில் போகும்போது அங்கே கழுகு வட்டமிடும், அந்த இடத்த மட்டும் பார்த்து கீழே கையை விடு, நான் அங்கே தான் இருக்கேன் அப்படின்னு முருகப்பெருமானே சொன்னதா. அதுக்கப்புறம் வடமலையப்பரும் அங்கே போய் அப்படி தான் இந்த சிற்பத்தை எடுத்துகிட்டு வந்ததா இப்போ வரைக்கும் சொல்கிறாங்க. உற்சவரோட சிற்பம் அங்கங்கே மூஞ்சில் காயம் இருக்கும். அதெல்லாம் ஏன் அப்படின்னு இப்போ வரைக்கும் தெரில. ஆனால் ரொம்ப அழகான காட்சியில் அந்த சிற்பத்தை இப்போவும் மதி மயங்கி பார்க்க. இவ்வளோ அழகான வரலாறு நம்ம திருச்செந்தூருக்கு இருக்குது அப்படின்றது எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரில. ஆனால் இது தெரிஞ்சுக்கும் போது ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. ஏன் அப்படின்னு எனக்கும் தெரியல. இந்த திருச்செந்தூர் பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் தகவல் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அந்த தடவை ஏதாச்சும் நான் பார்க்கலாம் அப்படின்னா அதையுமே நீங்கள் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த திருச்செந்தூரில் இதெல்லாம் இருக்குப்பா, நீ இதெல்லாமும் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. முருகர் துணையோட நான் இங்கேருந்து போகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம்.